Hi friends, welcome to Sharika Sharvik channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம சண்டே ஸ்பெஷலாக ஆட்டு ரத்தம் பொரியல் அது எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை ஒரு கொத்து எல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் இதில் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது இதில் வெறுக்கி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இப்போது அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இந்த வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் உப்பு சேர்த்த வேண்டாம். ஆல்ரெடி கடையில் வாங்கும்போதே ரத்தத்தில் உப்பு மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. அதனால் உப்பு சேர்த்த வேண்டியதில்லை. உப்பு செக் பண்ணிக்கிட்டு அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கிற ஆட்டு ரத்தத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஆட்டு ரத்தம் வாங்கிட்டு வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ரத்தத்துலேயே தண்ணியாக இருக்கிறதுனால தண்ணி எதுவும் நம்ம சேர்த்த போகிறதில்ல. அதே தண்ணியிலேயே வேகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா இதை கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், ரத்தம் வேக வேக நல்லா கலர் சேஞ்ச் ஆகுது. பாருங்கள், நல்லாவும் வெந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பெப்பர் தூள், அதாவது மிளகுத்தூள் இருக்கு இல்லையா, மிளகுத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் வந்து இந்த ரத்த பொரியலுக்கு நல்ல சூப்பரான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். மிளகுத்தூளை சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதனால் இதில் துருவுன தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு பொரியல் இனி நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இது ஆப்ஷனல் தான். சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பெரட்டி விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரத்த பொரியல் தயார்.
இப்போ நம்ம ரத்த பொரியல் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நல்லா ட்ரை ஆயிருச்சு. நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.